ஆமாமா, இவ்வளவு சாமா இருக்கு, ஆளுங்க எல்லாம் இருக்காங்க, எல்லாருக்கும் வண்டி இருக்கா?
வாராம வண்டிக்கு என்னடா குறைச்சல்? வில்லு வண்டி, மொட்டை வண்டி, ரெட்டை மாட்டு வண்டி, ஜல்லிக்கட்டு வண்டி, டயர் போட்ட வண்டி, டயர் போடாத வண்டி, கூண்டு வண்டி, கை வண்டி, எவ்வளவோ இருக்குடா. அதுக்கு மீறி சாமான் மிச்சிச்சுன்னா நிக்கிறானுங்கடா தடிமாடு மாதிரி. ஆளுக்கு ஒரு சமய தலையில தூக்கி வச்சு நடறாங்க.
நிஜமா இலையெல்லாம் என்ன கட்டியாச்சுங்க.
வாடா. மொத்தம் எவ்வளவு?
3000ங்க.
உன்னை உதச்சா என்ன? அடா வாங்கினதே 800, 3000மா? பேச்சு வாக்குற எண்ணதையே திருப்பி திருப்பி எண்ணிட்டு இருக்கிறியா?
இதுக்குல சரியா தான் என்னண்ணே.
மறுபடியுமா? நீ எண்ணது போதும்டா, ஏத்துறதுக்கு போட, வண்டிகிட்ட போடா போடா.
மாமா, நகைப்பெட்டு வாங்க சொன்னீங்கல்ல, இந்தாங்க.
பாத்துற ஏன் தர? இத்தனை காய்கறி நகரத்தோட போறவன் போற வழியில திருட்டு பையன் இருக்குமே, எதுக்கும் துப்பாக்கி எடுத்துக்கீங்க?
ஏன் சும்மா திருட்டு பசங்களுக்கு பயப்படுறீங்க? நான் இருக்கும்போது.
அதானே, நீ எல்லாம் இருக்கும்போது திருடன் வேற தனியா வரணுமா? முதல்ல உனக்கு காவல் போடணும். டேய், ஏற்பாடு பண்ணிருக்கேன்டா, உனக்காக 4 நாய் வெளியே உலாசுது. நாட்டாயா காசு புழங்குற பக்கத்துல ஒண்ணு அண்டை விட மாட்டாமா?
இப்படி உட்காரலாம்.
நீங்க இருங்க, வாங்க அப்படி உட்காரு.
உட்காருங்க உட்காருங்க.
மத்த ஏற்பாடெல்லாம் ஆயிடுச்சா?
எல்லாம் ஆயிடுச்சு.
யாரவன்? அடே மாப்பிள்ளை பிள்ளையாண்டானா? பா சௌக்கியமா நல்லா இருப்பா. என்ன எழுந்திருக்க மாட்டேங்கிறான்?
நீங்க பெரியவங்க, உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போய படுத்து கிடக்குறேன்.
அதான் ஆசீர்வாதம் பண்ணியாச்சேப்பா. கல்யாண நேரத்துல அடம் பிடிக்காத, எழுந்திருப்பா, எழுந்து. துரத்தி துரத்தி எத்தனை வாட்டிடா தான் போட்டியே. ஐயோ, அதுக்கு என்ன, இவன் என்ன மேல உட்காந்துருக்கான்?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா.
ஏங்க நாம அப்படி போயிருவோமா?
பரவாயில்ல, இங்கேயும் இருக்கலாம்.
இல்ல பையன் சேஷ்டை எல்லாம் பண்றானே, பையனுக்கு என்ன?
வேற ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் ஒரு மாதிரி.
உங்களுக்கு தெரியாது, நிறைய மாதிரி.
சின்னையாவா, வாங்க வாங்க.
இப்பதான் வர்றீங்களா? ஏண்டா நீங்க எல்லாம் வரதா முன்னாடியே ஒரு ஆளுகிட்ட சொல்லி அனுப்பக்கூடாது? ராம வந்திருக்கானா?
இல்லம்மா, கல்யாண வீட்டுல சடங்கு எல்லாம் முடிச்சுட்டு அண்ணா 2 நாள் பொறுத்து வர்றேன்னு சொல்லிச்சு. நாங்க முன்னாலே வந்துட்டோம்.
அப்படியா? கல்யாணம் எல்லாம் நல்லா நடந்ததா? நம்ம ஜனங்களை எல்லாம் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்களா?
எல்லாமே நல்லா நடந்துச்சு. ஆனா
என்ன ஆனா என்ன நடந்தது சொல்லுங்க சீக்கிரம்.
மாமா, நீங்க சொல்லுங்க எல்லாத்தையும்.
அடா அண்ணாமலையா, ஏண்டா இப்படி உட்கார்ந்திருக்க? என்ன நடந்தது சொல்லு சீக்கிரம்.
அக்கா, நம்ம குடும்பத்துக்கு நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன். நாங்கெல்லாம் புறப்பட்டு கல்யாண வீட்டுக்கு போனோமா, நல்ல வரவேற்பு. ராத்திரி ஊர்வலத்துல வேட்டு வெடின்னு வச்சு பிச்சு விட்டான், நல்லாவே இருந்தது. அடுத்த நாள் காலையில முகூர்த்த வேலை, அது என்ன வேலையோ தெரியல, திடீர்னு ஒரு சத்தம், கிணறு விழுந்துட்டா. திடீர்னு பாக்குறேன் நம்ம ராமுவை காணோம். அப்புறம் ஓடி போய் பாக்குறேன், தோட்டத்து கிணத்துக்குள்ள இருந்து மெல்ல வெளியே வரான் நம்ம ராமு ஒரு பொண்ணை தூக்கிட்டு. அந்த பொண்ணு பேசல, பாவம், கிணத்துக்குள்ள இருந்து வராளே, அவ எப்படி பேசுவான்னு இருந்தேன். அப்புறமும் சுத்தமா பேசவே இல்லை. விசாரிச்சு பார்த்ததுல அவ பிறவி ஊமையா. அக்கா, அந்த பொண்ணு மேல பரிதாபப்பட்டு நம்ம ராம தானே கட்டிவிட்டாங்க.
அந்த ஊமை பெண்ணை கல்யாணம் செய்துக்கிட்டானா?
ஆமாம், ஆனா நீங்க போட்டோல பாத்தீங்களே, அந்த பொண்ணு இல்லை, அவளுடைய அக்கா தான் அந்த பிறவி ஊமை. அந்த பொண்ணுடைய பரிதாபகரமான நிலைமையை பார்த்து அண்ணா மனசிறங்கி அவளையே கல்யாணம் செஞ்சுக்கிட்டார்.
நீங்க சொல்றதெல்லாம் நிஜம் தானா?
முத்துக்கு நூறு உண்மை. அக்கா, நான் எவ்வளவோ தடுத்தேன், குறுக்க விழுந்தேன், காலை புடிச்சிட்டு கெஞ்சினேன், மிரட்டினேன், முட்டிக்கிட்டேன், மோதிக்கிட்டேன். நம்ம ராமு கேட்கல. வேண்டாண்டா வேண்டாண்டா, ஊம பொண்ணு கழுத்துல தாலியை கட்டாதரா, அப்புறம் உங்க அம்மா கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம நான் வாயடைச்சு போய் ஊம மாதிரி நிக்க வேண்டி வருண்டான்னு கொட்டு மோளத்தானா நம்ம ராமு. என்ன பண்ணுவேன், நேரா தவுள் அடிக்கிறவன் கையை பிடிச்சிக்கிட்டு அடிக்காதரான்னு. யோ உன்னை அடிப்பையா, எனக்கே கிராக்கி 3 மாசத்துக்கு அப்புறம் கிடைச்சிருக்குன்னு ஒரு தள்ளு தள்ளலாம். ஐயரு காலில் போய் விழுந்தேன். சாமி நீங்களாவது மந்திரத்தை சொல்லாம இருக்க சாமின்னு வாயை பொத்துறதுக்கு அவர் என்ன பண்ணார் தெரியுமா? கையை உதறிட்டு ஓய் உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு அப்படின்னுட்டார். ஒண்ணுமே தோணல, கையை ஓடல, காலை ஓடல, கண்ணை மூடிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மெல்ல கண்ணை திறந்து பாக்குற அக்கா வித்த மாதிரி இருந்தது. இந்த பைய தாலியை கட்டிட்டு நிக்கிறான். நான் ஆமா இல்லையா வாழ்த்த வேண்டாமா, பந்தல் இங்க இருக்கு, நான் பார்க்கவே இல்லை, இங்கிருந்தே அட்டனை போட்டு வாழ்.
என்னடா இது, எந்த குறையும் இல்லாம மூக்கு முழியுமா லட்சணமா இருக்கிற பொண்ணு எனக்கு மருமகளா வரணும்னு தானே நான் ஆசைப்படுறேன்.
ராமு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணுமே நீ பயப்படுறேன்னு நினைக்கிறேன், எனக்கு புரியுது. இதுல என்ன தப்பு? ஒண்ணும் இல்ல. பக்கத்து ஒரு பண்ணையாரு துப்பு கட்ட பையன் 6 கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான். 2 தெரிஞ்சு 4 தெரியாம. உலகத்துல என்ன நடக்கலங்கிற. அது மட்டும் இல்ல, அம்மா இது வரைக்கும் அதிகாரம் பண்ணியே வாழ்ந்தாச்சு. இருக்க போற கொஞ்ச நாளைக்கு அவங்க சொல்லத்தான் கேள. இல்ல
மாமா, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என்னை யாரும் வற்புறுத்த முடியாது.
போறானே, அவ்வளவுதானா? அக்கா ஜாதகத்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருவா?
ஒண்ணும் வேண்டியதில்லை. ராமு எப்படி ஒத்துக்காம போயிடுவா? எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ பேசாம இரு.
மாமா இங்க வாங்க.
என்ன துரை, எப்ப வந்த? ஏன் திடீர்னு கூப்பிடுற? என்ன விஷயம்?
ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயம். வர போறீங்களா இல்லையா?
வர்றேனே. ரொம்ப முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு நான் எதுக்கு
வாங்க, என்னோட
இங்கேயே வசதியா இருக்கு, எப்படி நின்னு பேசுவோம்?
மாடிக்கு போய் பேசணும், வாங்க. மாமா
மாடி வர சொன்ன வந்துட்டேன், இன்னும் எங்க கொண்டு போறேங்க?
எதுவும் பேசக்கூடாது, வாங்க. மாமா, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல?
தெரியுமே,
நியாயத்துக்கு விரோதமா எது நடந்தாலும் எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
தெரியுமே. இந்த வீட்டுல மாத்திரம் என்ன, இந்த கிராமத்திலேயே நீ ஒருத்தன் தான் சத்தியவான்னு நான் ஊர் உலகம் பூரா சொல்லி இருக்கிறேன். நீ யாரையுமே விசாரிக்கிறது இல்லையா?
அது சரி, நில்லுங்க.
அப்ப நான் போட்டா
கீழே என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க?
பேசுங்க. வர நீங்க யாரும் அம்மா கிட்ட பேசுறது இல்ல, அவளுக்கும் பேச துணைக்கு யாரும் கிடைக்கிறது இல்ல. தலையெடுத்து நான் மாட்டிக்கிறேன். அவ எது சொன்னாலும் நான் ஊ கொட்டிட்டு உட்கார்ந்துருக்கிறேன்.
ரெண்டாம் கல்யாணம் அப்படின்னு பேச்சு வந்தது.
தப்பு தப்பு தப்பு. என் முதல் கல்யாணத்தை பத்தியா நான் பேசுறது இல்ல, ரெண்டாவது கல்யாணத்தை பத்தி நான் நினைப்பேனா? என்ன தர
ஏன் மாமா மறைக்கிறீங்க? ஒண்ணும் தெரியாத அண்ணனுக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்றீங்க இல்லையா?
நீ கீழ இருந்து ஒட்டு கேட்டிருக்க, சரியா கேட்கல தெரியுமா? இதை என் வாயால சொல்லியிருப்பேனா?
யார் சொன்னாலும் சரி, அன்னைக்கு துரோகம் செய்யற அளவுக்கு இங்க யாராவது முயற்சிக்கிறதாக எனக்கு தெரிஞ்சது நான் சும்மா இருக்க மாட்டேன்.
இப்படி ஒருத்தன் தேவை துறை. உங்க அம்மா இருக்காளே, எங்க அக்கா, பயப்படாத, அவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு.
மறுபடியும் அம்மாவை இது விஷயமா உங்கள்கிட்ட பேசினாலும் நீங்க தாளம் போடுறதா எனக்கு தெரிஞ்சது மாமாவோட பார்க்க மாட்டேன். துப்பாக்கி எடுத்து உங்களை சுட்டுடுவேன்.
பொட்டு பொட்டு ஆவுன்னு என்னப்பா துப்பாக்கி துப்பாக்கின்னு. பாரு, சரி துரை, அக்கா கிட்ட நான் பேசவே மாடி நிக்கிறதுக்கே பயமா இருக்கு. நான் இறங்குறேன்.
மாமா, அண்ணி இங்க வந்தாங்களா? பொய் சொல்லாம சொல்லுங்க, அவங்க எங்க இப்போ? என்ன நடந்துச்சு?
விளையாடுறியா? இந்த வீட்டுல எல்லாமே எனக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா? எனக்கு வேற வேலையா கிடையாதா? இந்த கணக்கு புத்தகத்தை பிரிச்சு வச்சுக்கிட்டேன்னா நான் இதுலயே முழுகிடுறேன். பட்ட சமத்துக்கு பல சமயத்துல நான் இப்படி தூங்கிடுறேன். என்ன நடந்ததுன்னு என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? அதுக்கு தான் உங்க அம்மா எங்க அக்கா இருக்காள், அவளை கேளு.
மாமா,
நடந்தது நடந்து போச்சு, நானும் வாழ்த்திடுறேன். ரெண்டு பேரும் புத்தியோட நல்லா இருங்க. அம்மாடி, உன் புருஷன் இருக்கானே பொல்லாத ஆளு, மகா கோபக்காரன், எல்லாத்தையும் மிரட்டுவான். அவனை நீ பொட்டி பாம்பா அடக்கணும். என்ன பண்ணுவி எனக்கு தெரியாதும்மா.
சுலபமா மாத்திருவேன் மாமா. இவர என்ன, இந்த வீட்டையே என்னால மாத்திட முடியும். அத்தை, நாங்க ரொம்ப களைப்பா வந்திருக்கோம். காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. கொஞ்சம் காஃபியும் டிஃபனும் மாடி கணிச்சிடுங்களா? அத்தான் வாங்க போவோம்.
அடி சக்க அக்கா வந்திருக்கிறாளே சின்ன மருமக, நறுக்கு தெரிச்ச மாதிரி உத்தரவு போட்டு போறாளே, நமக்கே வம்பு. டிஃபன் அனுப்பிச்சிருவோமா? ஏன் தம்பி இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்திருக்கிறானே, நிஜமாவே நீ இதை பத்தி என்ன நினைக்கிற?
நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு மாமா? யாருக்கு எது சரின்னு படுதோ அப்படி செய்யறாங்க.
யாரு யாரு என்ன கூப்பிட்டு அனுப்பிச்சது?
சின்னம்மா தான் கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க.
ஓஹோ, சின்ன என்னடா கன்றாவி எல்லாம் வரிசையா நிக்கிறீங்க?
சின்னம்மா தான் எங்களை எல்லாம் மேல கூப்பிட்டு கும்பல் கூடாதீங்க, வரிசையா நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
நீங்களும் நின்னுட்டீங்க. கடவுளே, பள்ளிக்கூட வாத்தியாரமாவா இருக்க வேண்டியவா வீட்டு மருமகளா வந்து என் பிராணனை வாங்குறா. தம்பி தரே, தம்பி தரே, என்னப்பா இது விளையாட்டு?
என்ன மாமா? விளையாட்டு இல்ல மாமா, பார்வதி கூப்பிட்டு நிக்க வச்சிருக்கிறா. ஏன்னு எனக்கு தெரியல.
குழந்தை சொல்லிச்சா? எங்க குழந்தை கூப்பிட?
அப்ப ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறா, கொஞ்சம் பொறுங்க வந்துருவா.
அது வர்ற வரைக்கும் நான் இந்த வரிசையில நிக்கவா?
சௌரியப்பட்டா நில்லுங்களேன்.
வேண்டா.
என்ன
ஒண்ணு இல்ல, நீர் ஒண்ணு பாத்துருக்கிறியா?
என்ன
அண்ணாமலை இத்தனை நாள் சர்வீஸ்ல கைய கட்டி வெளியே நின்னுதுலடா, இப்ப நிக்கிறான்.
இத்தனை வருஷமா நாங்கெல்லாம் உங்க முன்னால கை கட்டி நின்னோம், நீங்களும் கொஞ்சம் நில்லுங்களேன்.
உங்களோட என்னடா?
எல்லாரும் வந்தாச்சா?
வா குழந்தை, ஒருத்தர் ரெண்டு பையில காணோம், தகவல் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன், வந்துருவானுங்க.
மாமா, இனிமே இந்த வீட்டு பொறுப்பெல்லாம் நான் ஏத்துக்கிறதா இருக்கேன். என்ன சொல்றீங்க?
ஏத்துக்கியேன், எதுக்கும் அக்கா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கியேன்.
நான் யாரையும் கேட்க தயாரா இல்ல.
ஆட்சி நீ எப்படிங்கிறேங்கிற செய்ய.
நீ தானேப்பா இந்த வீட்டு சமைக்கிற?
வீட்டுக்கு வரும்போது சமயக்காரன்ல தண்ணீர் பந்தல மோர் கொடுத்துக்கிட்டு இருந்தான். நான் தான் கொண்டாந்து சமயக்காரன் ஆக்கினேன்.
இனிமே என்னென்ன சமைக்கணும், என்னென்ன சாமாங்க வாங்கணும்னு என்ன கேட்கணும், புரிஞ்சுதா?
அப்பா இனிமே எங்கிட்ட வராதப்பா, எல்லாம் அங்கதான். அம்மா குழந்தை, இந்த தடியன் தான் கடையில இருந்து சாமானியத்தெல்லாம் வாங்கி போடுவான். அவனுக்கு ஏதாவது சொல்ல போறியா?
கடைக்கு போறதுக்கு முன்னாடி லிஸ்ட கொண்டு வந்து என்கிட்ட காட்டணும்.
இது பழசு,
கடையில இருந்து வந்ததுக்கு அப்புறம் வாங்கின சாமான்லாம் ஏன் முன்னாடி கொட்டி அளக்கணும்.
இது புதுசு. குழந்தை நீ ரொம்ப கெட்டிக்காரி, நிக்கிற வேலைக்காரி, அதுக்கு என்ன வச்சிருக்கிற?
இந்தாமா, எனக்கு தெரியாம இந்த வீட்டை விட்டு ஒரு தூசி வெளியே போக கூடாது, உள்ள வரக்கூடாது.
அம்மா இன்னையில இருந்து பெருக்கிறத நிப்பாட்டு. ஏம்மா எங்கதி என்ன எப்பவும் போல கணக்கம் தானே?
கொஞ்ச நாள் இருங்க, தேவையான்னு பார்த்து சொல்றேன்.
பார்த்து சொல்ல.
ஏண்டா அண்ணாமலை, உன்னை கீழே எல்லாம் தேடிக்கிட்டு இருக்க, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
கீழே தேடாத, நான் மேல வந்தாச்சு. உத்தியோக உயர்வு, திண்ணை விட்டு மாடிக்கு வந்துட்டேன். அக்கா, இந்த வீட்டு முறையெல்லாம் மாறிட்டே வருது. மாத்துறது சின்ன மருமக. உனக்கு எதனாச்சும் தெரியுமா?
என்னடா வளர்ற? அப்படியே மாறிடுமா இல்ல மாத்த விட்டுடுவேனா?
புரிஞ்சா சரி.
ஏண்டா நாம பேசாம நிக்கிற?
என்னைக்கு இருந்தாலும் பெரியவங்க பொறுப்பை சின்னவங்க ஏத்துக்கிட்டு தானமா தீரணும். அவங்க ஆசைப்படுறாங்களோ என்னவோ, இதுல நான் என்னமா சொல்ல முடியும்?
நியாயமா இந்த வீட்டு பெரிய மருமக இந்த பொறுப்புகளை ஏத்துக்கிட்டு இருக்கணும். அவ்வளவுதான் ஒதுக்கி வச்சாச்சு. நானும் ஏன் என் ஸ்தானத்தை விட்டு கொடுக்கணும்?
ஏண்டா துரை, நேத்து வந்தவ மாதிரியா பேசுற இவ?
அம்மா, தயவு செஞ்சு இதெல்லாம் ஏன் காதுல போடாதீங்க.
ஏக்கா, அவனை தொந்தரவு பண்ணாத. புருஷனுக்கு உண்டான உரிமைகளை அவ எழுதி வாங்கிட்டா கையெழுத்து போட்டு நிக்கிறான் பாவம், என்ன செய்வான்?
எனக்கு நியாயம்னு பட்டதான் நான் செய்ய விரும்புறேன். என் இஷ்டம் போல நடந்தா உங்க எல்லாருக்கும் நல்லது. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். வாங்கத்தான் வெளியே போங்க.
போவோமே.
அக்கா, ஒண்ணுமே சொல்லாம விருன்னு போகுது. அது வர வரைக்கும் நம்ம இப்படியே வரிசையில நிக்க வேண்டியதானா, இல்ல கலையலாமா?
போடா முட்டாள், அவ கூப்பிட்டாளா இவங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்களா? போய் வேலையை கவனிங்கடா.
போங்க போங்க போங்க. அக்கா சத்தம் பெருசா இருக்குது. முறையெல்லாம் பழசுதான். மறுபடியும் மாற்றம் வந்துச்சுன்னா வரிசையில நிப்போம்.